ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தூய்மையின்மை மற்றும் தொடர்பு அருந்த நிலையை அழிக்கும் சக்திகள்தான் அசுரர்களை அழிப்பவர்கள். தூய்மையின்மை மற்றும் தொடர்பு அருந்த நிலையை அழிக்கும் சக்திகள்தான் அசுரர்களை அழிப்பவர்கள். பாப்தாதா கேட்குறாங்க, வந்த உடனேயே, அதாவது பாபா கிட்ட வந்த உடனேயே தந்தை மூலமா முக்கியமாக எந்த இரண்டு வரதானங்கள் கிடைச்சிருக்குது? அந்த முக்கியமான இரண்டு வரதானங்களை தெரிந்திருக்கிறீர்களா? வந்த உடனேயே முதன் முதல்ல யோகி பவ மற்றும் பவித்ர பவ அப்படிங்கிற இந்த இரண்டு வரதானங்கள் கிடைச்சிருக்குது. இத்தனை வருடங்களின் ஞானத்தின் சாரமா ஒரு நொடியில உலகத்தினருக்கும் இந்த வார்த்தைகளைத்தான் சொல்றீங்க இல்லையா? முயற்சி செய்வதனுடைய லட்சியம் மற்றும் பிராப்தியும் கூட இதுதான். மற்றும் சம்பூர்ண நிலை, மேலும் சித்தியின் பிராப்தியும் கூட இதுவாகத்தான் இருக்குது. அப்படி முதன் முதல்ல வந்தவுடன் என்ன வரதானம் கிடைச்சிருக்குது? மேலும் உங்கள் அனைத்து ஆத்மாக்களின் உண்மையான சொரூபமும் இதுதான் என்று நினைவூட்டப்பட்டிருக்குது. அப்படின்னா அந்த முதல் நினைவு மற்றும் அந்த வரதானத்தை பிராப்தி செய்து வாழ்க்கையில அந்த இரண்டு விஷயங்களை தாரணை செய்தாகிவிட்டதா? அதாவது யோகி பவ மற்றும் பவித்ர பவ என்று அப்படி வாழ்க்கை ஆகிவிட்டதா? அல்லது இப்பொழுது ஆக்கி கொண்டிருக்கிறீர்களா? தாரணை மூர்த்தியாக ஆகிவிட்டீர்களா? அல்லது இப்பொழுதுதான் தாரணை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இதுவோ மிகவும் பொதுவான விஷயம்தான் இல்லையா? முழு நாள்ல அநேக தடவை இந்த இரண்டு விஷயங்களை வர்ணனை செய்வீங்க. அப்படியானால் இந்த இரண்டு விஷயங்களும் தாரணை ஆகிவிட்டதா அல்லது ஆகி கொண்டு இருக்கிறதா? ஒருவேளை யோக நிலையில கொஞ்சமாவது வியோகா, அதாவது தொடர்பு அருந்த நிலை இருக்குது, யோகி என்றோ அப்போ சொல்ல மாட்டோம். ஒருவேளை யோகா நிலையில கொஞ்சமாவது வியோகா இருக்குது, அப்போ யோகி என்று சொல்ல மாட்டோம். மற்றபடி இந்த இரண்டு நிலை இருக்குதுன்னா அப்போ மாயா யோகியிலிருந்து வியோகியாக ஆக்கிடுது.
யோகாவின் கூடவே ஒருவேளை வியோகமும் இருக்குது அப்படின்னா யோகின்னு சொல்ல முடியுமா? நீங்க கூட ஒருவேளை தூய்மையில கொஞ்சம் தூய்மையின்மை இருக்குதுன்னா அதை என்னன்னு சொல்ல முடியும்? இப்போ கூட நீங்க வியோகியா என்ன அல்ல வியோகி ஆகிடுறீங்களா? சக்கரவர்த்தி ராஜா ஆகக்கூடிய சமஸ்காரம் இருக்கிற காரணத்தினால இரண்டுலேயுமே சுற்றி வரீங்களா? சில நேரம் யோகாவில், சில நேரம் யோகத்தில். நீங்கள் உலகத்தில் அனைத்து ஆத்மாக்களையும் இந்த சக்கரத்திலிருந்து விடுவிப்பவர்கள் தான் இல்லையா? அல்லது தந்தை விடுவிப்பவர், ஆனால் நீங்கள் சுற்றி வருபவர்களா? அப்படின்னா யார் சக்கரத்திலிருந்து விடுவிப்பவரோ அவரே சக்கரத்தை சுற்றி வருவாரா? அப்படியானால் அனைவரையும் எப்படி விடுவிப்பது? எப்படி பக்தி மார்க்கத்தின் அநேக விதமான வீணான சுற்றுதலிலிருந்து விடுபட்டிருக்கீங்க? அப்போதான் தன்னுடைய நிச்சயம் மற்றும் போதையின் ஆதாரத்தில் அனைவருக்கும் இந்த பக்தியின் சுற்றுதல்ல இருந்து விடுபடுங்க அப்படின்னு சவால் விடுறீங்க. அதே மாதிரி அது உடல் மூலமாக சுற்றி வருவது மற்றும் இது மனம் மூலமாக சுற்றி வருவது. அப்படியானால் உடல் மூலமாக சுற்றி வருவதை இப்போ விட்டு விட்டீர்களா? மற்றபடி மனதின் சுற்றுதல்ல இருந்து இன்னும் விடுபடவில்லையா? சில நேரம் யோகம் மற்றும் சில நேரம் யோகம் என்ற இந்த சக்கரத்தை மனம் மூலமாகத்தான் சுற்றி வரீங்க. மாஸ்டர் சர்வ சக்திவானை கூட சுழற்சியில கொண்டு வந்துடும் அளவுக்கு இன்னும் மாயாவின் அந்த அளவு சக்தி இருக்குதா? இது இப்பொழுது வரை மாயாவை இவ்வளவு சக்திசாலி ஆனதாக பார்த்து மாயாவை மயக்கமடைய செய்வது மற்றும் மாயாவை தோல்வி அடைய செய்வது தெரியாதா? ஆனால் இப்பொழுது வரை நம்மேல் தாக்குதல் செய்து கொண்டிருக்குது என்று அதை பார்த்து கொண்டே இருக்கீங்களா? இப்பொழுதோ சக்தி சேனை மற்றும் பாண்டவ சேனையாகிய நீங்கள் மற்ற ஆத்மாக்களின் மேல் மாயாவின் தாக்குதலை பார்த்து இரக்க மனமுடையவராகி இரக்கம் காட்டும் நேரம். இப்பொழுது கூட தன் மீது இரக்கம் காட்டவில்லையா? இப்பொழுதோ சக்திகளின் சக்தி மற்ற ஆத்மாக்களின் சேவைக்காக காரியத்தில் ஈடுபடுத்துவதற்காக இருக்குது. இப்பொழுது தனக்காக சக்தியை காரியத்தில் ஈடுபடுத்துவதற்கான நேரம் கிடையாது. இப்பொழுது சக்திகளின் கடமை உலக நன்மைக்கானது. உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்று பாடப்பட்டிருக்கிறீர்களா? மற்றும் தனக்கு நன்மை செய்பவராக இருக்கிறீர்களா?
பெயர் என்னவாக இருக்குது? காரியம் என்னவாக இருக்குது? பெயர் ஒன்று, காரியம் இன்னொன்று என்று அப்படி இருக்கிறதா? எப்படி லௌகீகத்தில் அலட்சியம் நிறைந்த சிறுவர்கள் இருக்கிறாங்கன்னா பொறுப்பு இருப்பதில்லை என்றால் நேரம், சக்தி மற்றும் செல்வத்தை தனக்காகவே ஈடுபடுத்துவாங்க. ஆனால் இப்பொழுது எல்லைக்கு உட்பட்ட படைப்பவராக ஆகிடுறாங்கன்னா என்னென்ன சக்திகள் மற்றும் நேரம் இருக்குதோ அவற்றை தன்னுடைய படைப்பிற்காக, அதாவது குழந்தைகளுக்காக ஈடுபடுத்துவார். அப்படியானால் இப்பொழுது நீங்கள் யாராக இருக்கீங்க? இன்னும் மாஸ்டர் படைப்பவர் ஜெகத் மாதாவாக ஆகவில்லையா? உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆகவில்லையா? உலகத்துக்கு ஆதாரமானவராக ஆகவில்லையா? எப்படி ஒரு வினாடியின் பார்வை மூலமா அசுரனை சம்ஹாரம் செய்பவர்கள் என்று சக்திகளின் மகிமை இருக்குதுன்னா, தன்னிடமிருந்து அசுர சமஸ்காரம் மற்றும் தூய்மையின்மையை ஒரு நொடியில சம்ஹாரம் செய்யவில்லையா? அல்லது மற்றவர்களுக்காக சம்ஹாரணியாக இருக்கீங்க, தனக்காக இல்லை என்று அப்படியா? எப்பொழுதும் மாயா ஒருவேளை எதிர்க்கிறது என்றாலும் அதனுடைய நிலைமை என்ன ஆக வேண்டும்? தொட்டால் சிறுங்கி செடியை பார்த்திருக்கிறீர்கள் இல்லையா? அதனை யாராவது கொஞ்சம் தொட்டால் கூட சக்தியற்றது போல் சுருங்கி போய்விடும். அதற்கு நேரம் எடுப்பதில்லை. அப்படி உங்களுடைய ஒரு நொடியின் சுத்தமான எண்ணத்தின் சக்தி மூலமாக மாயை தொட்டா சுருங்கி போல மயக்கமடைந்து விட வேண்டும். அந்த மாதிரியான நிலை வரவில்லையா? உலக நன்மைக்கான காரியத்துக்கு மட்டும் கொஞ்ச நேரம் இருக்குது என்று இப்பொழுது அதை மட்டும் நினையுங்க. இல்லை என்றால் உலகத்திலுள்ள ஆத்மாக்கள் உங்கள் மேல் பழி சொல்வார்கள். நீங்கள் இத்தனை வருடங்கள் இவ்வளவு பாலனை எடுத்திருக்கீங்க, இருந்தாலும் யோகி பவ பவித்ர பவ ஆகி கொண்டிருக்கிறோம் என்று இன்னும் கூறுகிறீர்கள். மேலும் இப்பொழுது கொஞ்ச நேரத்தில் ஆஸ்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு கூறுகிறீர்கள் என்று உங்கள் மேல் புகார் கூறுவார்கள். உங்களுடைய புகாரை உங்கள் மேலேயே கூறுவார்கள். பிறகு நீங்கள் என்ன கூறுவீர்கள்? இப்பொழுது ஆகிக் கொண்டிருக்கின்றோம் மற்றும் ஆவோம், செய்வோம் என்ற இந்த பேச்சையும் இப்பொழுது மாற்ற வேண்டும். இப்பொழுது மாஸ்டர் படைப்பவராக ஆக வேண்டும். உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆகுங்கள். இப்பொழுது தன்னுடைய முயற்சி செய்வது, நேரம் கொடுப்பது என்ற காலம்லாம் கடந்து விட்டது. இப்பொழுது பிறரை முயற்சி செய்ய வைப்பதில் ஈடுபடுத்துங்க. ஒவ்வொரு நாளும் ஏறும் கலை என்று சொல்றீங்கன்னா, ஏறும் கலை அனைவருக்கும் நன்மை என்ற இந்த லட்சியத்தை ஒவ்வொரு வினாடியும் நினைவில் வச்சுக்கணும்.
யார் தனக்காக நேரத்தை செலவழிக்கிறாங்களோ அவங்க அதை மற்றவர்களின் சேவையிலும் ஈடுபடுத்துறதுனால அதை தானாகவே தன்னுடைய சேவையும் கூடவே நிறைவேறிவிடுது. தன்னுடைய முன்னேற்றத்திற்காக பழைய வழிமுறைகளை மாற்றம் செய்யுங்க. எப்படி நேரம் மாறிக்கொண்டே இருக்குதோ, பிரச்சனைகள் மாறிக்கொண்டே இருக்குதோ, இயற்கையின் வடிவங்கள் மாறிக்கொண்டே இருக்குதோ, அதே மாதிரி தன்னையும் இப்பொழுது மாற்றத்தில் கொண்டு வாங்க. அதே பழக்க வழக்கம், அதே வேகம், அதே மொழி, அதே மாதிரி பேசுவது, இவை அனைத்தும் இப்பொழுது மாற வேண்டும். நீங்கள் உங்களையே மாற்றவில்லை என்றால் உலகை எப்படி மாற்றுவீங்க? எப்படி தமோகுணம் மிக அதிக அளவில் சென்று கொண்டிருக்குது? இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்குதான் இல்லையா? அப்படியானால் நீங்கள் அதீந்திரிய சுகத்துல இருங்க. அவங்க வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் ஏற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கீங்க. அவங்களுக்கு இறங்கும் கலை, உங்களுடையது ஏறும் கலை. இப்பொழுது சுகத்தை அதீந்திரிய சுகத்துல கொண்டு வரணும். ஆகையினால கடைசி நிலைக்கான மகிமையாக அதீந்திரிய சுகத்தை பற்றி கோபர்கள் கோபியர்களிடம் கேளுங்க என்பது இருக்குது. சுகம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால துக்கமான எண்ண அலைகளும் முடிவடைஞ்சிடும். ஆகையினால இப்பொழுது செய்வோம், ஆகிவிடுவோம் என்று இதை சொல்லாதீங்க. ஆகி ஆக்கி கொண்டிருக்கின்றோம் என்பது இருக்கட்டும். இப்பொழுது சேவைக்காக மட்டும்தான் இந்த பழைய உலகத்துல அமர்ந்திருக்கீங்க. இல்லை அப்படின்னா எப்படி பாபா, அதாவது பிரம்ம பாபா அவ்யக்தமானாரோ அதே மாதிரி உங்களையும் உடன் அழைத்து சென்றிருப்பார். ஆனால் சக்திகளின் பொறுப்பாக கடைசி நேரத்து காரியத்தின் பங்கு நாடகத்தின் மீது இருக்குது. இந்த பங்கிற்காக மட்டும்தான் பாபா அவ்யக்த வதனத்துல மற்றும் நீங்க இந்த உலகத்துல இருக்கீங்க. உலகிய உணர்வுகள்ல மாட்டிக்கொண்டிருக்கும் ஆத்மாக்களை இந்த உலகிய உணர்வுல இருந்து விடுவிப்பதற்கான சேவை ஆத்மாக்கள் உங்களுடையது. ஆகையினால எந்த காரியத்துக்காக இந்த ஸ்தூல உலகத்துல எதுவரை இருக்கிறீங்களோ அதுவரை அதே செயலை செய்யறதுல ஈடுபட்டுடுங்க. அதுவரை தந்தையும் உங்கள் அனைவரையும் சூட்சும வதனத்துல அழைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா வீட்டிற்கு உடன் செல்லணும் தான் இல்லையா? நீங்கள் இல்லாமல் தந்தையும் தனியாக வீட்டிற்கு செல்ல முடியாது. ஆகையினால இப்பொழுது மிக வேகமாக இந்த ஸ்தூல உலகத்தின் காரியத்தை செய்யுங்க. பின்பு உடன் வீட்டிற்கு செல்வோம். மேலும் தன்னுடைய ராஜ்யத்தில் ராஜ்யம் செய்வீங்க. இப்பொழுது எவ்வளவு காலமாக அவ்யக்த வதனத்துல உங்களை அழைத்து கொண்டிருப்போம். ஆகையினால தந்தைக்கு சமமாக ஆகுங்கள். தந்தை உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆனாலும் தன்னைத்தானே முழுமையானவராக ஆக்க முடியவில்லையா என்ன?
ஆக்கி இருக்கிறார் இல்லையா? அப்படி எப்படி தந்தை ஒவ்வொரு எண்ணத்தையும் ஒவ்வொரு செயலையும் குழந்தைகளுக்காக மற்றும் உலகின் ஆத்மாக்களுக்காக ஈடுபடுத்தினாரோ அதே மாதிரி தந்தையை பின்பற்றி நடங்க. நல்லது. அப்படி ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு காரியத்தை உலக நன்மை காரியத்துக்காக ஈடுபடுத்தக்கூடிய தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய குழந்தைகளுக்காக அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.